சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும், சங்கீதம் பாடும். சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும், சங்கீதம் பாடும். கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும், சங்கீதம் பாடும். பாவை இவள் பார்த்து விட்டால் பாலைவனம் ஊற்றெடுக்கும், கண்ணிமைகள் தான் அசைந்தால் நந்தவன காற்றடிக்கும். நீங்கள் என்னை பார்த்தால் குளிரெடுக்கும், மனதுக்குள் ஏனோ மழையடிக்கும். ஹே பாரிஜாத வாசம் நேரம் பார்த்து வீசும், பாரிஜாத வாசம் நேரம் பார்த்து வீசும். மொட்டு கதவை பட்டு வண்டுகள் தட்டுகின்றதே இப்போது. சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும், சங்கீதம் பாடும். கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும், சங்கீதம் பாடும். கடற்கரை ஈரத்திலே காலடிகள் நீ பதிக்க, அலை வந்து அழித்ததினால் கன்னி மனம்தான் துடிக்க. கடலுக்கு கூட ஈரமில்லையோ, நாயங்களை கேட்க யாரும் இல்லையோ. சேர்த்து வைத்த தாகம் கண்ணா என்று தீரும், சேர்த்து வைத்த தாகம் கண்ணா என்று தீரும். பேசும் கிள்ளையே ஈரமுல்லையே நேரமில்லையே இப்போது. சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும், சங்கீதம் பாடும். கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, தாரதாத்த தாரதாத்த தாரா தராரராரா.